அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். கணவன் மனைவிக்கு நடூவில் அடிக்கடி வீட்டில், எல்லா வீடுகளிலும் எல்லா இடங்களிலும், அவர்கள் முஸ்லீமாக இருந்தாலும் சரி, இல்லை வேறு மதத்தவராக இருந்தாலும் சரி, ஆனால் எங்கே பார்த்தாலும் அடிக்கடி சண்டைகள் வருகிறது. இப்படி சண்டைகள் வராமல் இருப்பதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? அதற்கான பலன்தான் என்ன? அதற்கான வழிதான் என்ன? என்ன செய்தால் அதற்கான பலன் கிடைக்கும்? அந்த சண்டைகள் அப்படியும் வந்தாலும் அதை நாம் எப்படி தடுப்பது? நாம் என்ன செய்தால் அதை தடுக்க முடியும்? இதை அனைவரும் செய்யலாம். அனைவருக்கும் இது மிகவும் போதுமானதாக இருக்கும். ஆனால் அவர்கள் கட்டுப்படுத்த வேண்டும். என்ன கட்டுப்படுத்த வேண்டும் என்றால், கணவன் ஏதாவது கோபத்தில் சொல்லிவிட்டால் மனைவியும் அதை கோபத்தில் அதற்கு பதில் சொல்லக்கூடாது. அந்த கோபத்தை நீங்கள் அடக்கி நீங்கள் நிதானத்தோடு நீங்கள் சொன்னால் கணவனுடைய கோபமும் நிதானம் அடைந்துவிடும். இல்லை, மனைவி ஏதாவது கோபத்தில் சொல்லிவிட்டால் கணவர் அதை கோபத்தில் பதிலாக சொல்லக்கூடாது. அந்த பதில் நிதானத்தோடு சொல்ல வேண்டும். அந்த நிதானமே அவருடைய கோபத்தை நிதானத்தை படுத்தும், அதாவது நிதானப்படுத்தும். அவருடைய கோபத்தில் நிதானம் வரும், அவர்களும் நிதானம் அடைவார்கள். அவர்களும் கோபத்தில் நீங்களும் கோபத்தில் சொன்னால் இரண்டு கோபமும் ஒன்றாக சேர்ந்தால் என்ன ஆகும்? வீடு ரெண்டாக பிரியும். இப்படிப்பட்ட பிரச்சனைகள் வராமல் இருக்க ஒருத்தருக்கு ஒருத்தர் கோபமடைந்தால் ஒருத்தர் நிதானம் அடையுங்கள். ஒருத்தர் கோபமடைந்தால் ஒருத்தர் நிதானம் அடையுங்கள். கண்டிப்பாக வீட்டில் சண்டைகளே வராது. அமல் செய்யலாமா இன்ஷா அல்லாஹ்? அல்லாஹு தபாரகு தஆலா நம் அனைவரையும் அமல் செய்வதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். வ ஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.